கமலஹாசன் மணிரத்னம் கூட்டணியில் முதன்முறையாக ஒரு படம் உருவானது என்றால் அது நாயகன்தான். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான இப்படத்திற்கு இளையராஜா தான் இசை. இப்போதும் இப்பட பாடல்கள் கொண்டாடப்படுகிறது. இப்படத்தில் நடித்தவர்கள் அனைவருமே மக்களுக்கு நன்றாக ஞாபகத்தில் இருப்பார்கள். அந்த அளவிற்கு படம் கொண்டாடப்படுகிறது. நாயகன் படத்தில் கமலின் மகளாக நடித்தவர்தான் நடிகை கார்த்திகா. அழுத்தமான கதாபாத்திரத்தின் மூலம் மக்களிடம் பேசப்பட்ட இவர் பிரபல இயக்குனர் பாஷில் இயக்கிய பூவிழி வாசலிலே படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் நடிகையாக அறிமுகமானார். நாயகன் படத்திற்கு பிறகு தமிழ் படங்கள் நடிக்கவில்லை என்றாலும் மலையாள படங்களில் நடித்து வந்தார். பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு சுனில் குமார் என்பவரை திருமணம் செய்து கொண்டு செட்டிலானார். இந்த நிலையில் நடிகை கார்த்திகாவின் லேட்டஸ்ட் புகைப்படம் ஒன்று சமூக வலைதளங்களில் வலம் வர, அட நாயகன் பட நடிகையா இது என ஆச்சரியமாக பார்க்கிறார்கள் ரசிகர்கள்.